ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு மற்றும் ஜோதிடர்களுக்கு மக்கள் கூட்டம் அபரிவிதமாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஜனவசிய தாயத்து. இது எப்படி செய்கிறது, இதனுடைய பூஜை முறைகள் இதுக்கு எப்படி தர்றது, இதை எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மக்கள் கூட்டமே வரமாட்டேது சாமி, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து கட்டு போட்டுட்டாங்க, எங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஜன வசியங்கள் ஈர்த்து தர மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு அருள்வாக்கு குறி சொல்கிறாலும் சரி, இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, இப்போ ஏதாவது வந்து தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய சக்தி ஓட்டங்கள் வந்து நல்லா அபரிவிதமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான எதுவுமே தேவையில்லை, சரிங்களா? அப்போ அதுவே வந்து அதனுடைய ஜனத்தை ஈர்த்து கொடுக்கும். அப்படி அதனுடைய சக்தி ஓட்டங்கள் கம்மியாக இருக்குது, அதனுடைய நிலைப்பாடு வந்து கொஞ்சம் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதற்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஜனவசிய தாயத்து, ஜனவசிய குடுவை, ஜனவசிய மைய இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி நிறைய முறைகள் இருக்குது. அதில் இந்த மாதிரி வந்து எதனாவது வந்து நீங்கள் வந்து பூஜை செஞ்சு அதுக்குண்டான மந்திர உச்சாரணம் கொடுத்து ரெடி பண்ணி தயார் பண்ணி கூட வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஜன ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அதில் வந்து இது வந்து ஜனவசிய தாயத்து, தாயத்து மூலியமாக வந்து எப்படி வந்து ஜனங்களை ஈர்க்கிறது அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே தாளம்பூ எல்லோரும் பார்த்துருப்பீங்க, தாளம்பூ மூலிகை. அந்த மூலிகையினுடைய வடக்கு வேருக்கு வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதில் வந்து Ingola thailam அதை வந்து நல்லா தடவி விட்டுறணும். Ingola thailam எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை வந்து நல்லா தடவி விட்டுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. தலா வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு 3க்கு 3 அளவிலான ஒரு வெள்ளி தகட்டில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக சாஸ்திர நீதியின்படி எந்திர சாபனை வத்தி எல்லாம் செய்து அதை வந்து முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த வேரை வச்சு நல்லா சுருட்டிக்கணும். நல்லா சுருட்டி அதை வந்து ஒரு குளிசத்தில் வந்து அடைச்சி நீங்கள் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை அந்த சாம்பல் கொட்டி பரப்பியிருக்கீங்க இல்லையா, அந்த அதனுடைய மையப்பகுதியில் வச்சிடணும். வச்சுட்டு இதற்கு வந்து காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிட்டு இதற்குண்டான தூப தீபங்கள் கொடுத்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த ஜன விஷயம் மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த தாயத்தை எடுத்து அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான ஜனவசியம் இருக்கிறத நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.